Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம மகா பெரியவா மகிமையில் அனுதின அனுஷ்டானம் குறித்து மகா பெரியவா சொன்னதை தெரிந்து கொள்ளலாம். காலையில் எழுந்தவுடன் 2 நிமிடங்களாவது கடவுளை மனதில் நினைத்து பிரார்த்தனை செய்ய வேண்டும். அன்றைய தினம் நல்ல தினமாக இருக்க கடவுளை வேண்டிக்கொள். அடுத்து புண்ணிய நதிகள், கோமாதா, சிரஞ்சீவிகள், சப்த கன்னியர்கள் முதலியவர்களை குறைந்தபட்சம் 1 நிமிடமாவது நினை. வாரத்தில் ஒரு நாளாவது அருகிலுள்ள திருக்கோயிலுக்கு சென்று கடவுளை வழிபடு. உன் பக்கத்தில் வாழ்பவர்களையும் மற்றவர்களையும் நேசி. சாப்பிடும் முன் மிருகங்களுக்கோ பட்சிகளுக்கோ ஆகாரம் அளித்துவிட்டு பிறகு சாப்பிடு. அன்றாடம் குறைந்தபட்சம் சக்திக்கேற்றபடி தர்மம் செய். நெற்றியில் தவறாது திலகம் வைத்துக்கொள். உறங்கச் செல்லும் முன் அன்றைய நாளில் நீ செய்த நல்லது கெட்டதுகளை எண்ணிப்பார். ஆண்டவன் நாமத்தை 108 முறை உச்சரித்துவிட்டு பின்பு உறங்கு. இது நமக்காக மகா பெரியவா அருளிய சாமானிய தர்மம். மகா பெரியவா சொன்னது போல நாம் இதை தினந்தோறும் செய்ய நமக்கு அனைத்து நன்மைகளும் கிடைக்கும். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவா சரணம். இது போல் மகா பெரியவா அருளியதெல்லாம் நீங்கள் தினந்தோறும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகா பெரியவா மகிமை, மகா பெரியவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவா சரணம். இது போல் மகா பெரியவா மகிமைகள் நம்மளுடைய சேனலோட பிளேலிஸ்ட்டில் போய் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய எபிசோடுகளாக இருக்குது. மகா பெரியவா மகிமைகள் எல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பிளேலிஸ்ட்டில் போய் தினந்தோறும் ஒன்று ஒன்றா கேளுங்க. நம்மளுடைய மனதும் அமைதிப்படும். Thank you.